கனடாவில் வாழ்கின்றவர்களின் பெற்றோர் மற்றும் அவர்களின் பெற்றோர்களை அழைத்து வருவதற்கான சிறப்பு வீசா நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டில் அறிமுகமான சூப்பர் வீசா நடைமுறை எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் நடைமுறையில் இருக்கும் என்று கனடா அறிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டில் தங்கள் பெற்றோர் மற்றும் பெற்றோரின் பெற்றோரை கனடாவுக்கு அழைத்து வருவதற்காக 35,700 கனேடிய குடிமக்கள் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களுக்கான அழைப்புகளை அனுப்பும் நடவடிக்கையினை கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு நீடிக்கவுள்ளது. ஆகவே ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்தவர்கள் தங்களுக்கு வரும் மின்னஞ்சல்களை கவனித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். புதிய விசா நடைமுறையினை பயன்படுத்தி உங்கள் பெற்றோர் அல்லது பெற்றோரின் பெற்றோரை கனடாவுக்கு அழைத்து வர வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்படி கனடாவுக்கு வரும் உங்கள் பெற்றோர் மற்றும் பெற்றோரின் பெற்றோர் ஒரே நேரத்தில் 5 ஆண்டுகள் வரை கனடாவில் தங்கியிருக்க அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் உங்கள் இருப்பை கனடாவில் இருக்கும் போது நீடிக்கவும் முடியும். குறித்த விசாவுக்கு தகுதி பெற விண்ணப்பம் செய்கின்றவர் ஒரு கனேடிய குடிமகனாக அல்லது நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றவராக அல்லது பதிவு செய்யப்பட்ட புலம்பெயர்ந்தோராக இருக்க வேண்டியது கட்டாயமாகும். அத்துடன் அவர்கள் தேவையான ஆவணங்களை வழங்க வேண்டும். ஸ்பான்சர் செய்வோர் தங்களை பெற்றெடுத்த பெற்றோர் அல்லது தத்தெடுத்த பெற்றோருக்கு ஸ்பான்சர் செய்ய முடியும். அத்துடன் நிர்ணயிக்கப்பட்ட அளவிலான பணம் தங்களிடம் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். ஸ்பான்சர் செய்யப்படும் பெற்றோர் அல்லது பெற்றோரின் பெற்றோருக்கு முறையான செல்லுபடியாகும் மருத்துவ காப்பீடு பெற்றிருக்க வேண்டும் என்பது நடைமுறைகளாகும்.